என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே, ஒளி வீசும் மணி தீபம் இனி யாரோ நீ. பைப்பு தண்ணி திருப்பி கழுவுமா? ஒண்ணுல தண்ணி திருப்பி கழுவு, திருப்பி கழுவு. அப்படித்தான். உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமியே, மண்ணளந்த பாதம் போதும் சோலையாகும் பூமியே. பாரதி உன் சாயலை பாட்டாக மாற்றுவாள், தேவதை நீதானென வாயார போற்றுவாள். கண்ணம்மா கண்ணம்மா என்னம்மா வெக்கம் நெட்டி. என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் மழை.
கமெண்ட் படிச்சுக்கிறேன் ஒரு நிமிஷம் இரு. Many more happy returns of the day Meenakshi சொல்றாங்க Arun bro. Thank you so much. Meenakshi குழந்தை இன்று போல் என்றும் உங்கள் குரல் இணைச்ச ஆசின்னு சொல்றாங்க Murugan. Thank you Meenakshi sister. Arun அண்ணன் பர்த்டே கேக் கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்காரு, உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க சொல்றாங்க சக்தி. ஷேரா ஷேர் பண்ணிடலாம். வரமளித்தோம் சக்தி, ஒரு முறை திருச்செந்தூர் வா, நல்லது நடக்கும் சொல்றாங்க முருகன். முருகன் துணை. பாலா ஏதோ பாட்டு கேட்டார்ல, ஏன் இப்ப பாண்டியும்?
ஏய் ஒரு குத்து சாங் பாடுறப்பா. இதெல்லாம் ரொம்ப நாளா பாடணும்னு ஆசை, இன்னைக்கு தான் லைன் கிடைச்சிருக்கு.
ஆல்ரெடி.
ம். பர்த்டே பேபிங்கனால கம்மன் இருக்கிறேன்டி.
இல்லைன்னா என்னடி பண்ணுவேன்? இழுத்து போட்டு அடிச்சுக்குவோ?
அப்புறம் இவ்வளவு ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு உங்க நேரங்க.
இல்லைன்னா மட்டும் இல்லைன்னா மட்டும் என் நேரம் தாண்டி, எப்பயுமே என் நேரம் தான்.
பண்ணுங்க பண்ணுங்க. ஏய் ஒரு நாளைக்கு நீ சிக்குவடி, அன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் தாண்டி வச்சுக்கிறேன்டி உன்னைய நான். எங்க போயிருவேன் நீ எல்லாம்?
சிக்கவே மாட்டேன் நான்.
ஏ உலக உரண்டடி, இப்படி சுத்தி வரும்போது நீ ஒரு நாளைக்கு என் கையில சிக்குவ.
உன்கிட்ட சிக்கவே மாட்டேன்டி நான்.
நீ கோழி குஞ்சு சிக்கிறாப்புல ஒரு நாளைக்கு என்கிட்ட சிக்கிறியா இல்லையான்னு பாரு.
கோழியை வேணா பிடிக்க முடியும், என்ன பிடிக்க முடியாது.
அன்னைக்கு வச்சுக்கிற உன்னைய.
கோழியை தான் உன்னால பிடிக்க முடியும், என்ன பிடிக்க முடியாது.
ஏ எத்தனை எத்தனை கோழிய
அதுதாண்டி சொல்றேன், கோழியை தான் உன்னால பிடிக்க முடியும், என்ன பிடிக்க முடியாது.
நீ எம்மாத்திரம் கோழி குஞ்சு போயிருவேண்டி.
ம்.
சரிடி சரிடி, பாட்டை பாட விடுறி. நீ கோழி குஞ்சுன்னு கொக்கு குஞ்சம் கிடைக்கும் போது நான் பாத்துக்கிறேன்டி.
பேசுறா பாரு. கம்பி கட்டுற கதையெல்லாம் பாடு.
ம். மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்பளமா, மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா.
போடு.
கொஞ்சி கொஞ்சி வாராள கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமோவா மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாளே. கொஞ்சி கொஞ்சி வாராளே கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாளே.
சரி.
மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா.
ஃபுட்டு போஸ்ட் ஃபுட்டு கேட்கணும். சூப்பர்.
மவுண்ட் ரோட்டு தேட்டர்ல நான் ஐயோ இரு, படம் பார்க்க போனேன். மவுண்ட் ரோட்டு தேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன். இரு இரு ஒரு நிமிஷம். அங்க இதயக்கனி இங்கு சரக்கடிக்கும் நண்பர்களா இன்பக்கனி. அங்க இதயக்கனி இங்க சரக்கடிக்கும் நண்பர்களா இன்பக்கனி. மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்கு எவர கட்டிக்க சம்மதமா, யாரு மேல கண்ணம்மா இங்கு எவர கட்டிக்க சங்கரமா. அண்ணா ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அங்க படம் முடிஞ்சு வெளியே வந்தா கத்தியால குத்து. அட சூப்பர் ஸ்டார் முத்து, அட படம் முடிஞ்சு வெளியே வந்தா கத்தியால குத்து, பசறையில கத்தியால குத்து. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா. நடராஜ தேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டர்ல.